இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டரான நெத்தன்யாகு காசா பகுதியில் தன்னுடைய இலக்கு என்ன என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கார். இந்த போரில் இஸ்ரேலானது வெற்றி பெறும் வரையும், காசா பகுதியில் இருக்கின்ற கமாசின போராளிகளை முழுமையாக அழிக்கும் வரையும், பணை கைதிகளை முழுமையாக மீட்கும் வரையும் இந்த போரை நிறுத்த மாட்டோம். கமாசுக்கு இரண்டு வாய்ப்புகளை கொடுக்கிறேன். ஒன்று, ஆயுதங்களை கீழே போட்டுட்டு சரணடைந்து விடுங்கள். அப்படி இல்லையா காசா பகுதியிலேயே இறந்து போங்கள். இதனை விட கமாசுக்கு எந்த வாய்ப்புகளுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த போரானது முடிவடைந்த பிறகு காசா பகுதியால் இஸ்ரேலுக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை என்பதை உறுதி செய்வதற்காண்டி என்னுடைய முழு பலத்தோடு நான் பணியாற்றுவேன் என்றும் நெத்தன்யாகு அவர்கள் சொல்லியிருக்கார். இப்படி மறுபடியும் நெத்தன்யாகு அவர்கள் இதனை சொன்னதுக்கான காரணம் உலக நாடுகளோட அழுத்தங்கள். இந்த இஸ்ரேல் காசா போரில் இஸ்ரேலானது இந்த போரை நிறுத்தும்படி உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு அழுத்தங்களை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இதனால தான் இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டரான நெத்தன்யாகு அவர்கள் தன்னுடைய இலக்கு என்ன என்பதை மறுபடியும் சொல்லியிருக்கார். அப்படி என்ற போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றது என்ற செய்தியானது வெளிவந்திருந்தது என்ற ஒரு கேள்வியானது உங்களுக்கு எழும்பியிருக்கும். அந்த பேச்சுவார்த்தையானது பணிய கைதிகளை பரிமாற்றம் செய்வதற்கான இடைக்கால போர் நிறுத்த பேச்சுவார்த்தை, அது நிரந்தர போர் நிறுத்த பேச்சுவார்த்தை கிடையாது. இஸ்ரேல் தரப்புல இருந்து இந்த போரானது முடியும் வரையும், அதாவது நிரந்தரமான போர் நிறுத்தமானது வராது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வேணுமென்றால் பணிய கைதிகளை பரிமாற்றம் செய்வதற்கு இடைக்கால போர் நிறுத்தத்தை மட்டும் ஏற்படுத்தலாம், ஆனால் நிரந்தர போர் நிறுத்தத்துக்கு நாங்கள் சம்மதம் தெரிவிக்க மாட்டோம் என்று இஸ்ரேல் தரப்புல இருந்து சொல்லியிருக்கிறார்கள். அதே கமாஸ் தரப்புல இருந்து நிரந்தரமான போர் நிறுத்தம் தான் வேணும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதனால தான் கடைசியாக நடந்த பேச்சுவார்த்தையில கூட, அதாவது பணிய கைதிகளை பரிமாற்றம் செய்வதற்காக கடைசியாக இடம்பெற்ற பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததுக்கு இதுதான் முக்கியமான காரணமாக இருக்கு. சரி, இஸ்ரேல் சொன்ன மாதிரி தங்களுடைய இலக்கை அடைய முடியுமா என்று கேட்டால் அது ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கு. இஸ்ரேலானது கமாஸை முழுமையாக அழிக்கணும் என்றால் இப்ப செய்கின்ற போரை தொடர்ந்து பல வருடங்களுக்கு செய்ய வேண்டி இருக்கும். அப்படி தொடர்ந்து இந்த போரை செய்தாலும் கமாஸை முழுமையாக இஸ்ரேலால் அழிக்க முடியுமா என்று கேட்டால் அதுவும் ஒரு சந்தேகம்தான். ஏனென்றால் இப்போது காசா பகுதிக்கு கமாஸை அழிப்பதற்காண்டு இஸ்ரேல் செய்கின்ற ஒவ்வொரு தாக்குதலாலையும் நிறைய மக்கள் கொல்லப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அப்படி கொல்லப்படுகின்ற மக்களோட உறவினர்கள் கமாஸாக மாறிக்கொண்டு இருக்காங்க. ஆகவே கமாஸை அழிக்கணும் என்று இஸ்ரேல் காசா பகுதிக்கு செய்கின்ற தாக்குதலால ஒரு கமாஸ் படையை உருவாக்குவதற்கு அடித்தளமாக அது மாறிக்கொண்டு இருக்கு. அதாவது இஸ்ரேல் காசா பகுதிக்கு செய்கின்ற ஒவ்வொரு தாக்குதலும் புதியோர் கமாஸ் உருவாகுவதற்கு அடித்தளமாக மாறிக்கொண்டிருக்கு என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. சரி, பணிய கைதிகளை இஸ்ரேலால மீட்க முடியுமா என்று கேட்டால் அதுவும் நடக்காது. ஏனென்றால் இப்ப வரையுமே பணிய கைதிகள் எங்கே இருக்கிறார்கள் என்பது இஸ்ரேலுக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் பணிய கைதிகளை இனங்காண முடியாமல் இஸ்ரேலோட இராணுவமே அவர்களை கொன்று விடுவார்கள். எப்படி இஸ்ரேலை சேர்ந்த மூன்று பணிய கைதிகளை இஸ்ரேலோட இராணுவம் கொண்டார்களோ அதே மாதிரி மீதம் இருக்கிற பணிய கைதிகளை இனங்காண முடியாமல் இஸ்ரேலோட இராணுவமே கொல்லக்கூடிய வாய்ப்புகள் தான் ரொம்பவே அதிகமாக இருக்கு. கமாசின போராளிகள் பணிய கைதிகளை விடுதலை செய்தாலும் இஸ்ரேலால் அவர்களுக்கு ஆபத்தானது இருக்கு என்பதை இதில் இருந்து சொல்ல முடியும். ஏனென்றால் இஸ்ரேலோட இராணுவ வீரர்களுக்கு அனுபவமானது கிடையாது. அதே நேரத்தில் இஸ்ரேலோட இராணுவ வீரர்களுக்கு சரியான ட்ரைனிங் ஆனது கிடையாது. யார் பணிய கைதிகள், யார் கமாசின போராளிகள் என்பதை பிரித்தறிய வேண்டும். அதனை சரியாக பிரித்தறிந்தால் மட்டும்தான் இஸ்ரேலோட இராணுவத்தால் பணிய கைதிகளை மீட்க முடியும். அப்படி இல்லையா இஸ்ரேலோட இராணுவமே பணிய கைதிகளை கமாஸ் என்று நினைத்து கொன்று விடுவார்கள்.
சரி, ஹமாஸானது இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் சொன்ன மாதிரி சரணடைந்து விடுவார்களா என்று கேட்டால் அதுக்கான வாய்ப்பானது கிடையாது. கண்டிப்பாக அவர்கள் சரணடைய மாட்டார்கள். இறுதி மூச்சு இருக்கும் வரையும் அவர்கள் தொடர்ந்து போராடத்தான் போகிறார்கள். அதே நேரத்தில் ஹமாஸானது தோற்றுவிட்டார்கள் என்றால் இந்த காசா பகுதியானது இருந்ததற்கான அடையாளம் தெரியாமல் முழுமையாக அழிக்கப்படும். அதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நாம் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போவதற்கு அது உதவியாக இருக்கும். நீங்கள் இந்த உதவியை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோட வீடியோக்குள்ளே போகலாம். ஏமனை அட்டாக் பண்ணுவதற்காண்டு சவுதி அரேபியா மற்றும் மற்ற நாடுகள் இஸ்ரேலுக்கு தங்களுடைய வான்பரப்பை ஓப்பன் பண்ணி விட்டார்கள் என்றால் அவர்கள் மேலேயும் நாங்கள் தாக்குதலை நடத்துவோம். பாலஸ்தீன மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் என்ற பெயரில் இஸ்ரேலுக்கு துணை நிற்க வேண்டாம் என்று சவுதி அரேபியா மற்றும் யுனைடெட் அரபு எமிரேட்டுக்கு ஏமனில் இருக்கின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். சவுதி அரேபியா இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்த பிறகு இஸ்ரேலுடனான நார்மலைசேஷன் உடன்படிக்கையில இருந்து வெளியே வந்திருந்தார்கள். ஆனால் இந்த போரானது முடிவடைந்த பிறகு மறுபடியும் சவுதி அரேபியா இஸ்ரேலோட நார்மலைசேஷன் உடன்படிக்கையில் ஈடுபடுவார்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. இதே நேரத்தில் செங்கடல் வழியாக போகின்ற, அதாவது இஸ்ரேலுக்கு போகின்ற கப்பல்கள் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலை நடத்துகின்றபடியால் இஸ்ரேலானது தங்களுடைய வர்த்தக பாதையாக சவுதி அரேபியா ஜோர்டனோட தரைவழி பாதையை பயன்படுத்த போறார்கள் என்ற செய்தியும் வெளியே வந்திருக்கு. இதில் இருந்து சவுதி அரேபியாவானது பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்றோம் என்ற பெயரில் இஸ்ரேலுக்கு துணை நிற்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இதே மாதிரி தான் நிறைய அரபுலக நாடுகளும் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். இதே நேரத்தில் நாங்கள் இந்தியாவை எடுத்து பார்த்தோம் என்றால் இந்தியாவானது பாலஸ்தீனத்துக்கு தங்களுடைய ஆதரவானது இருக்கும் என்று சொல்லிட்டு முழுமையான ஆதரவை இஸ்ரேலுக்கு தான் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். ஏமனில் இருக்கின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக இந்தியாவானது தங்களுடைய போர்க்கப்பலை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். என்னதான் இஸ்ரேலோட நல்ல ஒரு உறவானது இருந்தாலும் இப்போது இஸ்ரேலானது இனப்படுகொலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இஸ்ரேலுடனான உறவை பின்னுக்கு தள்ளி வச்சுட்டு மனித நேயத்தோட முடிவு எடுங்கள். அதனை விட்டுட்டு இஸ்ரேலுடனான உறவு தான் எங்களுக்கு முக்கியம் என்று சொல்லி இந்த இனப்படுகொலை செய்கின்ற இஸ்ரேலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணினீர்கள் என்றால் இஸ்ரேல் செய்கின்ற இனப்படுகொலையால் அந்த ரத்தமானது உங்களுடைய கையிலையும் படியும். இந்தியாவானது இப்போது இஸ்ரேலுடனான உறவுகளை பேணணும். இந்தியாவானது தங்களுடைய உறவுதான், அதாவது இஸ்ரேலுடனான உறவுதான் தங்களுக்கு முக்கியம் என்று சொல்லி இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணினார்கள் என்றால் இஸ்ரேல் செய்கின்ற இனப்படுகொலையில இந்தியாவுக்கும் பங்கானது இருக்கும். இஸ்ரேலோட கையில படிந்திருக்கின்ற இரத்தக்கரியானது இந்தியாவோட கையிலையும் படியும். ஆகவே இந்தியாவானது இஸ்ரேலுடனான உறவுகளை பின்னுக்கு தள்ளி வச்சுட்டு மனித நேயத்தோட முடிவுகளை எடுக்கணும். காசா பகுதியில் இஸ்ரேல் எப்படி போர்க்குற்றங்களை செய்கிறார்கள், காசா பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு எதிராக இஸ்ரேல் எப்படி இனப்படுகொலை செய்கிறார்கள் என்பது இந்தியாவுக்கு தெரியும். ஆகவே இந்த ஒரு சூழ்நிலையில இந்தியாவானது பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவான நடவடிக்கையில் ஈடுபடணும். அதனை விட்டுட்டு நாங்கள் இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம் என்று இந்தியாவானது இருந்தார்கள் என்றால் இந்தியாவோட வரலாற்றில் இதோட மிகப்பெரிய ஒரு கருப்பு பக்கமாக இருக்கும். அமெரிக்கா ஏமனில் இருக்கின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக ஆபரேஷன் ப்ரோஸ்பெரிட்டி கார்டியன் என்ற ஒன்றை உருவாக்கி இருந்தார்கள். இதற்கான அழைப்பை சவுதி அரேபியா மற்றும் யுனைடெட் அரபு எமிரேட் ஆனது புறக்கணித்திருந்தார்கள். அவர்களைத் தொடர்ந்து எகிப்தும் புறக்கணித்திருக்கிறார்கள். இப்படி இருக்கையில தான் அமெரிக்கா இந்த அழைப்பை சீனாவுக்கு கொடுத்திருக்காங்க. ஆனால் சீனாவும் இந்த அழைப்பை புறக்கணித்திருக்கிறார்கள் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு.
இதில் எனக்கு என்ன கேள்வி எழும்புதென்றால், அமெரிக்கா என்ன முகத்தோடு சீனாக்கு இந்த அழைப்பை கொடுத்தார்கள்? ஏனென்றால் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் போர் நிறுத்தத்தை கொண்டு வரணும் என்றுதான் சீனாவானது வாக்குகளை செலுத்தி இருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் ஏமனில் இருக்கின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை முடிவுக்கு கொண்டு வரணும், இஸ்ரேல் காசா பகுதியில் செய்கின்ற போரை நிறுத்தணும் என்பதைக்காண்டித்தான் செங்கடல் வழியாக போகின்ற கப்பல்கள் மீது தாக்குதலை நடத்த ஆரம்பிச்சிருந்தார்கள். அதாவது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ற நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சீனாக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஆகவே ஆகாது. இதனால என்ன முகத்தோட அமெரிக்காவானது சீனாக்கு இந்த அழைப்பை கொடுத்தார்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கு. சீனாவானது பாலஸ்தீனத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இதனால் ஏமனில் இருக்கின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கும் சீனாவோட சப்போர்ட்டானது இருக்கும். இப்படி இருக்கையில் ஏமனில் இருக்கின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்களை அடிப்பதுக்காண்டி சீனாக்கே அமெரிக்கா அழைப்பை கொடுத்திருப்பது கொஞ்சம் வேடிக்கையாகத்தான் இருக்கு. இதனை பற்றி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. காசா பகுதியில் இருக்கின்ற ஹாஸ்பிட்டல்களை கமாசின போராளிகள் இராணுவ நோக்கத்துக்காண்டி பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை உறுதி செய்வதற்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என்று வாஷிங்டன் போஸ்டானது செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலோட இராணுவமானது போர் நடவடிக்கைகளுக்காக இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கீழே கமாசோட சுரங்கப்பாதையில் இருக்கின்றும் இந்த ஹாஸ்பிட்டலை கமாசின போராளிகள் தங்களுடைய இராணுவ நோக்கத்துக்காண்டி பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று குற்றஞ்சாட்டி இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகின்ற எலக்ட்ரிசிட்டியை நிப்பாட்டி இருந்தார்கள். இதனால் இந்த ஹாஸ்பிட்டலில் மருத்துவ சேவைகளானது பாதிக்கப்பட்டு குறைமாத குழந்தைகளும் அவசர சிகிச்சை பிரிவில் இருந்த நோயாளிகளும் கொல்லப்பட்டிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு குற்றச்சாட்டை தான் இஸ்ரேலோட இஸ்ரேலானது சொல்லி, அதாவது இஸ்ரேலோட ஐடிஎஃப் ஆனது சொல்லி இந்த ஹாஸ்பிட்டல் மீது கொடூரமான தாக்குதலை மேற்கொண்டு இந்த ஹாஸ்பிட்டலை தரைமட்டமாக்கி இருந்தார்கள். இப்படி காசா பகுதியில் இருந்த நிறைய ஹாஸ்பிட்டல் மீது இஸ்ரேலோட இராணுவமானது தாக்குதலை மேற்கொண்டு இருந்தார்கள். ஆனால் இப்போது உண்மையானது வெளியே வந்திருக்கு. காசா பகுதியில் இருந்த ஹாஸ்பிட்டலுக்கும் கமாசுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. கமாசோட சுரங்கப்பாதைகளுக்கும் காசா பகுதியில் இருக்கின்ற ஹாஸ்பிட்டலுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்று உண்மையானது வெளியே வந்திருக்கு. காசா பகுதியில் இருந்த ஹாஸ்பிட்டலுக்கு கீழே கமாசோட சுரங்கப்பாதையில் இருக்கின்று இஸ்ரேலானது சில ஆதாரங்களை வெளியிட்டிருந்தார்கள். அதன்போது இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுகிற நபர்கள் இஸ்ரேல் சொல்வது உண்மை என்று இஸ்ரேலுக்கு சார்பான நிறைய கருத்துக்களை தெரிவித்தது மட்டுமில்லாமல் இஸ்ரேல் காசா பகுதியில் இருக்கின்ற ஹாஸ்பிட்டல் மீது தாக்குதலை செய்வது சரி என்று சொல்லியிருந்தார்கள். அவர்கள்ட்ட ஒரே ஒரு கேள்விதான், இப்போது உங்களுடைய மூஞ்சி எங்க கொண்டு போய் வைக்க போறீங்கள்? இஸ்ரேலானது பொய்களை சொல்லி அப்பாவி பொதுமக்களை கொன்றிருக்கிறார்கள். இப்படி இஸ்ரேலானது எத்தனை பொய்களை சொல்லி இருப்பார்கள் என்பதை நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அக்டோபர் ஏழாம் தேதி கமாசின போராளிகள் இஸ்ரேலுக்கு நுழைந்து இஸ்ரேலோட மக்களை பணி கைதலாக பிடித்து கொண்டு போனார்கள். ஆனால் கமாசின போராளிகள் இஸ்ரேலை சேர்ந்த மக்களை கொடூரமாக கொலை பண்ணி இருந்தார்கள் என்பதை நம்பக்கூடிய மாதிரி இல்லை. ஏனென்றால் இஸ்ரேலை சேர்ந்த மக்களே இஸ்ரேலோட இராணுவம் தான் இஸ்ரேலோட மக்களுக்கு எதிராக துப்பாக்கிச் சூடை நடத்தி இருந்தார்கள் என்றும் டேங்கிகளை பயன்படுத்தி இஸ்ரேலை சேர்ந்த மக்களோட குடியிருப்பின் மீது தாக்குதல் தாக்குதல் செய்திருந்தார்கள் என்று இஸ்ரேலோட மக்களே சொல்லியிருந்தார்கள். ஆனால் அதனை நாங்கள் நம்பல. கமாசின போராளிகள் தான் இஸ்ரேலுக்கு நுழைந்து இஸ்ரேலோட மக்களை கொடூரமாக கொலை பண்ணி இருந்தார்கள் என்றுதான் நாங்கள் சொல்லியிருந்தோம்.
ஆனால் இப்போது நடக்கிறத வச்சு பார்க்கும்போது, அதாவது காசா பகுதியில் இருந்த ஹாஸ்பிட்டலில் கமாசின போராளிகள் இருந்தார்கள் என்று இஸ்ரேலானது பொய் சொல்லி இருக்கிறார்கள் என்பதை வச்சு பார்க்கும்போது, வேணுமென்றே அக்டோபர் ஏழாம் தேதி கமாசின போராளிகள் தான் தாக்குதலை மேற்கொண்டார்கள் என்று சொல்லி இஸ்ரேலோட இராணுவமே இஸ்ரேலோட மக்களுக்கு எதிராக துப்பாக்கிச் சூட்டை நடத்திட்டு அந்த பழியை தூக்கி கமாஸ் மேலே போட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி உண்மையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற எண்ணத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கு. ஏனென்றால் இஸ்ரேல் அந்த அளவுக்கு பொய்யை சொல்லி இருக்கிறார்கள். காசா பகுதியில் மறுபடியும் பாலஸ்தீன ஆட்சியானது வருவதை நெத்தன்யாகு அவர்கள் நிராகரித்தது மட்டுமில்லாமல் காசா பகுதியை காலவரையின்றி ஆக்கிரமிப்பு செய்வதற்கான யோசனையை முன்வைத்திருந்தார். இது பைடன் அவர்களுக்கு விரக்தியை ஏற்படுத்தி இருக்கு. இதனால தான் ஜோ பைடன் அவர்களுக்கும் நெத்தன்யாகு அவர்களுக்கும் இடையில கருத்து வேறுபாடானது ஏற்பட்டது என்று வாஷிங்டன் போஸ்டானது செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். ஆகவே இதில் இருந்து காசா பகுதியானது இஸ்ரேலோடு இணைக்கப்பட போவது என்பது உறுதியாகிவிட்டது. ஆனால் அமெரிக்காவானது இதற்கு சப்போர்ட் பண்ணுவார்களா? அப்படி அமெரிக்கா சப்போர்ட் பண்ணினால் ரஷ்யா உக்ரைனில் இருக்கின்ற பகுதியில் ஆக்கிரமிப்பு செய்வதை அமெரிக்காவானது ஏற்றுக்கொண்டதுக்கு சமமாக போய்விடும். அது மட்டும் இல்லாமல் நிறைய நாடுகள் இப்படி ஆக்கிரமிப்பு நடவடிக்கையில் ஈடுபட ஆரம்பிப்பார்கள். சீனாவானது தைவானை ஆக்கிரமிப்பு செய்வார்கள். இது அமெரிக்காவுக்கும் தெரியும். இதனால தான் அமெரிக்காவினுடைய பிரசிடண்டாக இருக்கிற ஜோ பைடன் அவர்கள் இஸ்ரேலோட இந்த முடிவை நினைச்சு கவலை அடைந்திருக்கார். போதுமான அளவு வெடிப்பொருட்கள் இல்லை, போதுமான அளவு இராணுவ வீரர்கள் இல்லை, இருக்கின்ற இராணுவ வீரர்கள் சோர்வடைந்திருக்கிறார்கள். உக்ரைனில் இருக்கின்ற மக்கள் செலன்சவர்களுக்கு எதிராக அதிகமான விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். செலன்சவர்கள் மேலே இருந்த நம்பிக்கையானது குறைஞ்சபடியால் உக்ரைனோட அரசாங்கமானது வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்க என்று ஜெர்மனியோட டிவி சேனலானது செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். இப்பதான் உக்ரைனில் நடக்கின்ற உண்மையான செய்தியானது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இவ்வளவு நாளுமே மேற்குலக நாடுகளோட சப்போர்ட்டானது தேவை என்றபடியால் உக்ரைனுக்கு என்னதான் இழப்புகளானது ஏற்பட்டிருந்தாலும் தங்களுக்கு வெற்றியானது ஏற்படுற மாதிரி தான் செய்திகளை உக்ரைனானது வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள். அதனைத்தான் மேற்குலக நாடுகளும் வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போது மேற்குலக நாடுகள் உக்ரைனை கழட்டி வர ஒரு நிலைக்கு வந்தபடியால் உக்ரைனில் நடக்கின்ற உண்மையான செய்திகளை வெளியிட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஜெர்மனி இந்த குளிர்காலத்தில் உக்ரைனுக்கு உதவுவதற்காண்டி எண்பத்தஞ்சு தசம் ஐந்து மில்லியன் யூரோஸை உக்ரைனுக்கு உதவியாக வழங்கப் போறோம் என்று ஜெர்மனியோட ஃபாரின் மினிஸ்ட்ரியானது சொல்லியிருக்கிறார்கள். ஜெர்மனியானது இந்த குளிர்காலத்தை சமாளிப்பதற்கு ஜெர்மனிட்ட போதுமான அளவு எரிவாயுவானது இருக்கான்னு கேட்டால் அதே ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கு. ஆனால் இந்த ஜெர்மனியானது உக்ரைனுக்கு உதவி செய்ய போறார்களாம். இப்படி ஜெர்மனியானது உக்ரைனுக்கு உதவி செய்வதை நான் தவறு என்று சொல்லல. ஜெர்மனி இப்படி உக்ரைனுக்கு உதவி செய்வதால உக்ரைனில் இருக்கின்ற மக்கள் இந்த குளிர்காலத்தை கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் முதல்ல ஜெர்மனி தங்களுடைய நாட்டு மக்களை பற்றி கவலைப்பட்டுட்டு அதுக்கு பிறகு உக்ரைனை பற்றி கவலைப்படலாம் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கு. எந்த நாட்டு மக்களை பரிதவிக்க விட்டுட்டு மற்ற நாட்டு மக்களுக்கு உதவி செய்வது எந்த ஒரு பிரயோசனமுமே இல்லை. ஐரோப்பிய ஒன்றியத்தில் உக்ரைனை இணைத்துக் கொள்வதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடக்கூடாது. ஏனென்றால் இப்போது உக்ரைனில் போரானது இடம்பெறுகின்றது. ரஷ்யாவோட இராணுவமானது உக்ரைனில் இருக்கின்றார்கள். இந்த காரணத்தால் ஐரோப்பிய ஒன்றியமானது இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபடக்கூடாது என்று ஹங்கேரியோட பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். இந்த கேள்வியானது எனக்கு எழும்பி இருக்கு. இப்போது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போரானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. இந்த சூழ்நிலையில் உக்ரைனை ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைத்துக் கொண்டால் ரஷ்யாவானது ஐரோப்பிய ஒன்றியத்தோட போர் செய்வதற்கு தானே சமம். ஆகவே ஐரோப்பிய ஒன்றியமானது உக்ரைனுக்கு சார்பாக இந்த போரில் வந்து கலந்து கொள்வார்களா என்ற கேள்வியானது எனக்கு எழும்பி இருக்கு. இந்த கேள்விக்கான பதிலானது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை முடிக்க முன்னம் அனைவரிட்டையும் ஒரு பணிவான வேண்டுகோள்.
இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய உண்மை செய்திகளை வெளிப்படையாக சொல்லுகின்ற சேனல்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருவதாகவும் அந்த சேனல்கள் எப்போ வேணாலும் முடக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற பயமானது நிலவி வருகின்றது. ஆகவே அந்த ஒரு சூழ்நிலை எங்களுடைய சேனலுக்கும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கின்றபடியால் நாங்கள் ஒரு பேக்கப் சேனலை கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த சேனலுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள். அந்த சேனல்லையும் ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய செய்திகள் மற்றும் பல முக்கியமான வீடியோக்களை அப்லோட் பண்ணுவோம். ஆகவே மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள்.